இதை கவனமாக கேள் மனிதனே. நன்மை என்னும் மலை மேல் நிற்பது உயரம். ஆனால் அதன் விளிம்பில் ஒளிந்திருக்கும் சிறு பிளவு வெகுளி. அது பற்றி கூறுவேன். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. என் பிள்ளைகளே, குணம் பெற்றவன் மலை போல நிலை பெற்றவன். அவன் சிந்தை உயர்ந்தது, அவன் சொல் இனிது, அவன் நடத்தை சீர்மை. இவ்வளவும் சேர்ந்து அவனை உயர்ந்த குன்றாக ஆக்கும். ஆனால் அந்த குன்றின் ஓரம் மண்ணில் மறைந்திருக்கும் சிறு பிளவு போல ஒன்று உண்டு. அதுவே வெகுளி. வெகுளி என்பது கணம் ஒன்றில் எழும் தீ. அமைதியாக ஓடும் ஆறு திடீரென பெருக்கு கொண்டு கரையை உடைப்பதைப் போல் ஒரு கணம் எழும் கோபம் பல ஆண்டு சேர்த்த குண நலனை உடைத்துச் செல்லும். ஒருவன் பல காலம் தன்னை பண்படுத்திக் கொண்டு குணமுள்ளவனாய் உயர்ந்திருந்தாலும் அந்த வெகுளியை ஒரு கணம் கூட காத்து அடக்குவது மிகுந்த கடினம் என்று நான் கூறுகிறேன். வெகுளி வந்த கணம் நாவு விரைந்துவிடும், கரம் தவறிவிடும், கண்கள் சடும், கண்கள் செறிந்துவிடும். அச்சிறு கணம்தான் ஆபத்து. அந்த நேரத்தில் மனம் சற்று நின்று சிந்திக்காமல் விடின் குணம் என்னும் மலை சுருண்டு விழும். ஆகவே கோபம் வராதவனல்ல வலிமைசாலி. வந்த கோபம் ஒரு கணம் தாமதமாக எழுமாறு காத்திருப்பவனே உண்மையான வல்லவன். நம் உள்ளம் வானம் போல விசாலமாவது இதில்தான். நான் கூறுவது, குணம் என்பது நீண்ட நாட்கள் சேமித்த நிதி. வெகுளி என்பது ஒரு கணம் எரியும் அக்கினி. அந்த கணத்தை அடக்க கற்றுக்கொள். அதுவே குணத்தை காக்கும் கவசம். இன்று கோபம் வரும் அந்த ஒரு கணத்தை நீ எவ்வாறு காப்பாய் என்பதை சிந்திக்க தயாரா நீ?